இது என்ன ப்ரீடு மாடுங்கண்ணா?
அண்ணா இது வந்து ஹெச்எஃப்ங்கண்ணா, pure HF.
சரிங்கண்ணா.
நல்ல பிறவி மொட்டையில் கொஞ்சம் சுட்ட கொம்பு தான். ஆனால் மாடு வந்து நல்லா ஓவர் சைஸ், ஒரு டப்பாவுக்கு போட்டால் ஒரு மாடு போடலாம், அந்த அளவுக்கு சைஸ் மாடு.
ஆ சரி. சரிங்கண்ணா.
மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க, கடை முளப்பு.
சரிங்கண்ணா.
மாடு நல்ல வெயிட்டு, அதாவது பிளாக் மெஜாரிட்டியில் ஒயிட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ
மாடு அந்த அளவுக்கு வெயிட்டு, அப்படியே நீரான மாதிரி இருக்கும் மாடு, நல்ல வெயிட்டு.
சரிங்க. இப்போதான் மாடு ஆனால் அரை இப்போதான் மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், இப்போ தான் அரை மடிங்க, இன்னும் 15 நாள் ஆகும் கன்று போட.
சரிங்க.
30 litter அசால்ட்டாக சொல்லி கொடுக்கலாம்.
ஆ ஆ.
30 litter குறை இருக்காது. அந்த அளவுக்கு ஃபார்ம் டைப்பில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மாடு நல்லா செட் ஆகும்.
சரிங்கண்ணா சரிங்க.
வீட்டு இதுக்கு செட் ஆகும். பட் மெயின்டெனன்ஸ் இருக்கணும். கண்டிப்பாக இந்த மாட்டுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் தாராளமாக கூப்பிட்டு எடுத்துகிட்டு போங்க. மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இந்த மாட்டை பராமரிக்க முடியாது. இது அவ்வளோ பெரிய மாடு.
ஆ ஆ.
வீடியோவில் என்ன சைஸில் இருக்குதுன்னு தெரில, நேரில் தான் இதனுடைய பார்த்தா உருவம் தெரியும்.
நேரில் தான் மாடு. சரி சரி.
நம்ம என்ன வேணாலும் வீடியோவில் பார்த்தலாம், பட் நேரத்தில் பார்த்தா தான் இந்த உருவம் தெரியும்.
ஆ
மெயின்டெனன்ஸ் இருக்கிறீங்க தாராளமாக கூப்பிடுங்க, இந்த மாடு எடுத்துக்கலாம். 30 litter கறவை பெரும் பட்ஜெட்டில் பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக கூப்பிடலாம். மாட்டுக்கு தகுந்த பட்ஜெட் வருங்கன்னா கண்டிப்பாக மாட்டுக்கு தகுந்த பட்ஜெட் இருக்கும். ஸோ தேவைப்படுறீங்க, பட்ஜெட் பார்க்கல, மாடு நல்ல ப்ரீடில் பார்க்குறேன் அப்படின்னா கூப்பிடுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இதில் இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ப்ரீட்ல வந்து சுழி சுத்தமாக கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
ஆ ஆ ஆ.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுழி சுத்தமாக இருக்கும். ஆமாம், நெத்தியில் ஒன்று, ராஜா சுழி ஒன்று.
சுத்தமாக இருக்கு. பியூர் பிரீடில் சுழிகள் கிடைக்கும்.
ஆமாம், சுழியெல்லாம் மேக்ஸிமம் பார்க்கறதில்ல, பட் சுழி சுத்தமாக இருக்குது இந்த மாடு.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாதிரி இருக்குது. தேவை ஏதோ இப்போ அவைலபிள் இருக்குது, ஸ்டாக்கு இருக்குது.
இப்போ லைவ்ல ஸ்டாக்லாம் அவைலபிளாக இருக்கு.
ஆமாம், தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி.